Is the model Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக நிற்கிறோம்னா மகிழம்பாடிங்கிற ஒரு இடத்துல நிற்கிறோம். அதாவது லால்குடி என்ட்ரன்ஸு, லால்குடி போகிற வழியில் நிற்கிறோம். இங்கே வந்து ஒரு தொள்ளாயிரத்தி முப்பது சதுரடி இடம் பார்க்குறதுக்கு வந்திருக்கோம். எனக்கு பின்னாடி இருக்க வீடு தான் அது. புது வீடு கட்டி ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு. நம்ம அந்த வீட்டை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். வாங்க அந்த வீட்டுக்குள்ளே போயிடுவோம். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பரில் எங்களை கனெக்ட் பண்ணலாம். இப்போ அவங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இது வந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு சதுரடி இடம். இது வந்து தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். இங்கே சைடில் வந்து இங்கிட்டு பாதை இருக்குது நமக்கு. இது பொது பாதை, இந்த வழியாக தான் வரணும். இப்போ வந்து இதுக்குள்ளே போகணும். இப்போ இது வந்து ரெண்டு வீட்டுக்கு பொது பாதை. இது நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். மாடி படி வெளியே இருக்குது. அதாவது வீட்டுக்குள்ளேருந்து அக்சஸ் பண்ண முடியும். நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். இது ஒரு போர்ட்டிகோ வழியாக. இது எல்லாமே கிரானைட்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது சொந்தத்துக்காக கட்டின பில்டிங்கு. இது ஒரு காமன் பாத்ரூம். இந்த வழியாக தான் மாடி நம்ம அக்சஸ் பண்ண முடியும். ஸோ வீட்டுக்குள்ளேயே நம்ம மாடி போகிறதுக்கான வழிகள் இருக்குது. எல்லாமே எஸ்எஸ்ல பயன்படுத்தியிருக்காங்க, எஸ்எஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே கிரைனைட்ஸு. இது சொந்தத்துக்காக கட்டின பில்டிங்கு. இதெல்லாம் ஃபுல்லாக பியூர் தேக்கு ராஜநிலை. இப்போ வீட்டுக்குள்ளே போகிறோம். இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே போகிறோம். இது ஒரு பெரிய ஹால். வீடு புது வீடு. இது கட்டி ஒரு அஞ்சு வருஷம் இருக்கும். ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஆப்போசிட்டில் கிச்சனு. இது ஒரு பெட்ரூமு. இது ஒரு பெட்ரூமு. தொள்ளாயிரத்தி முப்பது சதுர இடத்துல அப்படியே கட்டியிருக்காங்க. சைடில் கொஞ்சம் இடம் விட்டு அப்படியே கட்டியிருக்காங்க. மாடி போகிறதுக்கு ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்குது. நம்ம மாடி அக்சஸ் பண்ண போகிறோம். ஃபுல்லாக தட்டோடெலாம் போட்டு பக்கம் வச்சுருக்காங்க. ஃபுல்லாக குடியிருப்புகள் இருக்குது. குடியிருப்புகள் மத்தியில் தான் இருக்குது. மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது வீடு லொக்கேஷன் இது. இதோட பட்ஜெட் வந்து நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் முன்ன பின்ன பேசுகிறது கூட வாய்ப்பு இருக்குது. விருப்பம் கம்மியான விலையில் வாங்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.